அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அல்லாஹுவினுடைய ஆற்றலையும் அவனுடைய வல்லமையையும் இந்த மக்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹு தாலா பல அதிசயங்களையும் பல அத்தாட்சிகளையும் இந்த உலகத்தில் அவ்வப்பொழுது நிகழ்த்தி கொண்டேதான் இருக்கிறான். அந்த அடிப்படையில் தற்பொழுது நம்முடைய கைகளில் இருக்கக்கூடிய இந்த கைரேகை இருக்கின்றதே, இதை குறித்து அல்லாஹ் அல் குர்ஆனில் பேசுகிறான். இந்த கை விரலின் மூலமாக நாளை மறுமையில் மாபெரும் ஒரு நிகழ்வு என்பது ஏற்படும். இந்த கைவிரலை கொண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு அதிசயத்தை நாளை மறுமை நாளில் ஏற்படுத்துவான். அந்த அளவிற்கு இந்த கைரேகையில் என்ன இருக்கிறது, இந்த கைரேகையை குறித்து அல்லாஹ் குர்ஆனில் என்ன கூறுகிறான், முழுமையாக இந்த பதிவில் நாம் காணலாம். தற்பொழுது கைரேகை என்பது நம்முடைய ஸ்மார்ட் போன் முதற்கொண்டு நம்முடைய ஸ்மார்ட் கார்டு வரை அனைத்திலும் இந்த கைரேகையை கொண்டுதான் நாம் அனைத்து விஷயங்களையும் பாதுகாக்கின்றோம், அதை கவனமாக மேற்கொள்கின்றோம். ஆனால் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக ஒருவரை அடையாளம் காண வேண்டும் என்றால் அவருடைய முகத்தை கொண்டோ அல்லது அவருடைய கைவிரலை கொண்டுதான் ஒரு மனிதனையே அடையாளம் காண முடியும். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் முதற்கொண்டு இருபதாம் நூற்றாண்டில் வாழக்கூடிய இந்த காலகட்டம் வரை, மேலும் இனி வரக்கூடிய கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் கைரேகை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒரு அத்தாட்சியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். அந்த அளவுக்கு இந்த கைரேகை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு அந்தஸ்தை வகிக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னல் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே மார்க்க பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடிய அந்த நேரத்தில், நரக சொர்க்கத்தை பற்றி மக்களுக்கு எச்சரிக்கக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு மனிதன் எழுந்து ஒரு மனிதனுடைய எலும்பை தன்னுடைய கையில் எடுத்து அதை தூளாக்கி மீண்டும் இந்த பூமியில் போட்டுவிட்டு நபிகளாரிடத்தில் கேலியாக கேட்கிறான், இந்த தூளையுமா அல்லாஹ் நாளை மறுமையில் உயிர்ப்பிப்பான் என்பதாக அந்த மனிதன் கேட்ட மாத்திரத்திலேயே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா விடையாக அல் குர்ஆனிலே இந்த திருவசனத்தை அல்லாஹ் இறக்கினான். மக்கிப்போன மனிதனின் எலும்பை நாம் ஒன்று சேர்க்கவே மாட்டோம் என்று அந்த மனிதன் எண்ணிக்கொண்டிருக்கின்றான். அப்படியல்ல, அவன் நுனி விரல்களையும், அதாவது அவனுடைய விரல் ரேகையையும் நாம் முன்பு இருந்தவாறே வடிவமைக்கும் ஆற்றலை அல்லாஹ் பெற்றிருக்கிறான் என்பதை நபியே அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக எழுபத்தி ஐந்தாவது சூராவினுடைய மூன்றாவது மற்றும் நான்காவது திருவசனங்களில் அல்லாஹ் குறிப்பிடுவான். இந்த இடத்தில் விரல் நுனியையும் நாம் அவ்வாறே கொண்டு வருவோம், முன்பு இருந்தவாறே அதை மீட்டெடுப்போம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு இந்த விரல் ரேகையை குறித்து அல்லாஹ் இங்கே பேசுகிறான். இந்த உலகத்தில் சுமார் ஆறு கோடி மக்கள் வாழுகிறார்கள். ஒருவரை போன்று ஒருவர் இருக்கலாம், ஒருவருடைய முகத்தை போன்று இன்னொருவருடைய முகம் இருக்கலாம், ஒருவருடைய முக ஜாடையை போன்று மற்றவருடைய முக ஜாடை அமையலாம். ஒரு சிறு குழந்தையாக இருக்கிறார்கள் என்றால் அந்த குழந்தையினுடைய மரணம் வரை அந்த குழந்தை ஒரே வடிவத்தில் இருக்காது. அது வளர வளர அதனுடைய முகம் வடிவம் என்பது வேறுபடும். வயதான காலத்தில் அவருடைய தோற்றமே மாறிவிடுகிறது. ஆனால் ஒரு பிறந்த குழந்தை முதற்கொண்டு அந்த குழந்தை இறக்கும் வரை மாறாத ஒரு அடையாளத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்றால் நிச்சயம் அது நிச்சயம் அது இந்த கைரேகை தான். அந்த அளவுக்கு இந்த கைரேகை மிக முக்கியமான ஒன்று. ஆறு கோடி மக்கள் வாழுகிறார்கள் என்றால் அனைத்து மக்களுடைய கைரேகைகளும் வெவ்வேறாக இருக்கும். ஒருபோதும் அந்த கைரேகைகள் ஒருவருக்கு இரு இருப்பதை போன்று மற்றொருவருக்கு இருக்காது. எனவே தான் அல்லாஹ் இதை குறிப்பிட்டு சொல்லுகிறான். ஒரு மனிதனுடைய எலும்பை மாத்திரமல்ல, அந்த மனிதனை உருவாக்கி அவனுடைய கைரேகை முதற்கொண்டு அந்த மனிதனை நாம் கொண்டு வரக்கூடிய ஆற்றலை நான் பெற்றிருக்கிறேன் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த திருவசனத்தில் கூறுவான். எனவே இந்த உலகத்தில் ஒவ்வொன்றும் நமக்கு ஒரு அத்தாட்சியாக திகழ்கிறது. நாங்கள் முன்னேறிவிட்டோம், நாங்கள் டெக்னாலஜி டெக்னாலஜி நாங்கள் டெக்னாலஜியில் முன்னேறிவிட்டோம், நாங்கள் அப்டேட்டான ஒரு லைஃபை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் பெருமையடித்துக் கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாகவே அல்லாஹ் அதை கூறிவிட்டான். என்ன டெக்னாலஜிஸ் வந்தாலும் அல்லாஹ்வினுடைய குதிரத்திற்கு முன்னால் நிச்சயம் அது ஒன்றுமில்லாமல் போய்விடும். நிச்சயம் அல்லாஹ் நாளை மறுமையில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் அழித்துவிட்டு அல்லாஹ் கேட்கக்கூடிய வார்த்தை ஐனல் ஜப்பார், இந்த உலகத்தில் நான் தான் பெரிய ஆள், நான் தான் எல்லாத்தையும் ஆளக்கூடியவன் என்று பெருமை அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவர்கள், அந்த அரசர்கள் எங்கே என்று அல்லாஹ் கேட்பான். இந்த உலகத்தில் யாரும் இருக்க மாட்டார்கள். எனவே நிச்சயம் அல்லாஹ்வை நாம் பயந்தாக வேண்டும். அல்லாஹ்வினுடைய ஆடையாக இருக்கக்கூடிய அந்த பெருமையை நாம் அகற்றி எறிய வேண்டும். திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விடயங்களையும் நாம் மறுமைக்கான சிந்தனையாக கையில் எடுத்து அடுத்த நாம் அடுத்து நம்முடைய வாழ்க்கையை வெற்றியை நோக்கி நகர்த்துவதற்கு அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.